எல்லாருக்கும் big big hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டு ரத்த பொரியல் தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே காரத்துக்காக 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ரத்த பொரியலுக்கு தேவையான உப்பையும் இப்போயே போட்டுக்கோங்க. இந்த வதங்குற டைமில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ரத்தத்தை வந்து கையால் நல்லா சின்ன சின்னதாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த பிசைஞ்ச ரத்தத்தை வந்து வெங்காயத்து கூட நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரொம்பவே சிம்பிள், ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. நீங்களும் எப்பயாச்சும் வந்து ஆட்டுக்கறி வாங்குனீங்களா ரத்தம் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து கலர் மாறிடும், நல்லாவே வெந்துடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்குனிங்கன்னா ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குல்ல. அதனால் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.